மன்னவர் பிறந்தாரு, மயில் விற்க வந்தாரு, மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு, என் மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு. பூமிக்கு ஒரு புதல்வராய் பூவுலகம் வாழ்த்து சொல்லி புனிதராய் பிறந்தாரே, இயேசு புனிதராய் பிறந்தாரே. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. சொந்த பந்தம் யாவும் உன்னை விட்டு தள்ளலாம், நீ நம்பியவர் எவரும் உன்னை ஒதுக்கி வைக்கலாம். தனனனானா தனனனானா. சொந்த பந்தம் யாவும் உன்னை விட்டு தள்ளலாம், நீ நம்பியவர் எவரும் உன்னை ஒதுக்கி வைக்கலாம். உனக்காக பிறந்தாரே ஒரே ஒரு தெய்வம், ஒருபோதும் உன்னை என்றும் கைவிடாத தெய்வம். உனக்காக பிறந்தாரே ஒரே ஒரு தெய்வம், ஒருபோதும் உன்னை என்றும் கைவிடாத தெய்வம். மன்னவரே மன்னவரே பிறந்தாரு, மயில் விற்க வந்தாரு, மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு, என் மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு. பூமிக்கு ஒரு புதல்வராய் பூவுலகம் வாழ்த்து சொல்லி புனிதராய் பிறந்தாரே, இயேசு புனிதராய் பிறந்தாரே. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. ஏனாது என்று உன்மேல் வீண் பழி சொல்லலாம், வீணாய் போனவன் என்று பட்டம் கட்டலாம். தனனனானா தனனனானா. ஏ பாவி என்று உன்மேல் வீண் பழி சொல்லலாம், வீணாய் போனவன் என்று பட்டம் கட்டலாம். உருவாக்க பிறந்தாரே ஒரே ஒரு தெய்வம், பாவி என்று சொல்லாத பசமுள்ள தெய்வம். உருவாக்க பிறந்தாரே ஒரே ஒரு தெய்வம், பாவி என்று சொல்லாத பசமுள்ள தெய்வம். மன்னவரே மன்னவரே பிறந்தாரு, மயில் விற்க வந்தாரு, மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு, என் மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு. பூமிக்கு ஒரு புதல்வராய் பூவுலகம் வாழ்த்து சொல்லி புனிதராய் பிறந்தாரே, இயேசு புனிதராய் பிறந்தாரே. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. ஏ தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. தந்தனத்தம் தந்தனத்தம் தாளம் போடுடி, ஒரு மெட்டு கட்டி மெட்டு கட்டி தாளம் போடுடி. Thank you.